கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 1950ஆம் ஆண்டு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே உளவியல் பிரிவைச் சேர்ந்த மாணவர்கள் கடவுள் இருக்கிறார் இல்லை என்று ரெண்டு குழுவாக பிரிந்து தர்க்க நியாயங்களின் மூலமாக கடவுளை நாம் அடைய முடியுமா என்று ஆராய்ந்தார்கள். 40 மாணவர்கள் அதிலே உற்சாகமாக கலந்து கொண்டார்கள். ஒரு மாணவன் கடவுள் இல்லை என்பதை மிக தெளிவாக இதுவரை யாரும் சொல்லாத வாக்கியங்களால் சொன்னான். பிற்காலத்திலே அவன் ஒரு பேராசிரியராகி அவன் எழுதிய கடவுள் மறுப்பு கொள்கைகள் அடங்கிய புத்தகங்கள் அநேக நாட்கள் விற்பனை ஆயிற்று. 40 வருஷம் அப்படியே கழிந்தது. திடீரென்று ஒரு நாள் என்னுடைய முந்தைய தர்க்கங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கடவுளை நம்புகிறேன் என்று சொன்னான். ஏன் நீ கடவுளை திடீரென்று நம்புகிறாய் என்று கேட்டால், கடவுள் எனக்கு தரிசனமானார், தன்னை வெளிப்படுத்தினார், அப்படி இப்படி என்று எல்லாரும் சொல்வது போல இவனும் சொல்லப் போகிறான் என்று நினைத்தார்கள். ஆனால் அவன் சொன்னான், நான் அதிகம் அதிகமாய் கடவுள் இல்லை என்று நிரூபிக்க முயற்சிக்கும் போது அதிகம் அதிகமாய் எனக்கு கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு செய்தி தான் எனக்கு கிடைத்தது. அநேக ஆராய்ச்சிகள் செய்தேன். என்னுடைய தேடல்கள், என்னுடைய ஆராய்ச்சிகள் எல்லாமே ஒருவர் இருக்கிறார், அவரை உதாசீனம் பண்ணிவிட்டு நீ தேடி தேடி எதுவும் பயனில்லை, அவர் வெளிப்படுத்தாவிட்டால் ஒன்றையும் கடைசி வரை ஆராய்ந்து பார்க்க உன்னால் முடியாது. அவருடைய படைப்புகளை ஆராய்ந்தால் அவைகளெல்லாம் அவர் இருக்கிறார் என்பதைத்தான் வெளிப்படுத்துகிறது. எனவேதான் என்னுடைய எல்லா ஆராய்ச்சிகளிலும் என்னுடைய எல்லா விசாரணைகளிலும் முடிவாக கடவுள் என்ற ஒருவர் இருக்கிறார் என்ற முடிவுக்கு வந்தேன் என்று சொன்னான். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று சொல்வாயாக. ஏனென்றால் அவர் இல்லை என்று நினைத்துத்தான் இந்த உலகத்தை அநேக பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளும் போது அவருக்கு பயப்படுகிற பயம் இயற்கையாகவே மனுஷனுடைய உள்ளத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏற்றபடி அவன் நடந்து கொள்வான். எங்களை விசாரணை செய்வார் இல்லை, எங்களை கண்டுகொள்வார் இல்லை என்று அநேகர் சொல்லி வருகிறார்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறார். அதைத்தான் ஆண்டவர் இருக்கிறவராகவே இருக்கிறேன், இருக்கிறேன் என்பவர் என்னை அனுப்பினார் என்று சொல்லு என்று சொல்லுகின்றார். ஆம், உலகத்தை எந்த மனுஷனும் சொல்ல முடியாத வார்த்தை இருக்கிறேன் என்று ஒரு மனுஷன் எவ்வளவு நாள் சொல்ல முடியும்? ஒரு நாள் இல்லாமற் போவான், அது அவனுக்கே தெரியும். அப்படியானால் என்றென்றைக்கும் இருக்கிறவரை நாம் அறிந்து கொண்டு அவரை தொழுது கொள்ள வேண்டும். சங்கீதம் 10:4, துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான், அவன் நினைவுகள் எல்லாம் தேவன் இல்லை என்பதே. மனம் போன போக்கிலே வாழ விரும்புகிறவர்கள் கடவுள் இல்லை என்று சொல்வதுதான் அவர்களுக்கு எளிதாக இருக்கும். அதுதான் அவர்கள் துன்மார்க்கத்திலே அதிகம் அதிகமாய் ஊறி போய் மேலும் மேலும் செய்ய தோன்றும். எல்லாம் நல்லா நடக்கிற வரை அவர்கள் துன்மார்க்கத்திலே பெருத்து போவார்கள். கர்த்தர் நியாய தீர்ப்பை எழுதும் போதோ இல்லாமற் போவார்கள்.
அதைத்தான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்கின்றது. எனவே மனம் திரும்பி தேவகுமாரனை பற்றி கொண்டு பாவ பரிகாரமாகிய பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய், நித்தியத்துக்கு ஏதுவானவர்களாய், என்றென்றைக்கும் இருக்கிற அவரை பற்றி கொண்டவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.